வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. தண்ணி நல்லா வற்றி இந்த இடம் எப்படி ஆகிட்டுன்னு பாருங்கள். எப்பவும் தண்ணியோடு பார்த்துருப்பீங்க, இப்போ தண்ணி இல்லாமல் வற்றி போய் காய போகுது. ஆனால் மழை காலத்துலேயும் இந்த மாதிரி ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடிய ஆரம்பிச்சு தண்ணி. பார்த்திங்கன்னா இங்கேயும் நம்ம கதலி வாடிலையும் இல்லை தண்ணி, நல்லா வடிஞ்சிட்டு கற்பூரவள்ளிலையுமே தண்ணி நல்லா வடிய ஆரம்பிச்சிட்டு. இங்கேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வரப்போ வந்து திறந்து விட்டுருந்தோம் வெளியே அந்த கவரில் போகிறதுக்கு. இப்போ அதை நம்ம மூட போகிறோம். ஏன்னா 2 நாளாக வரல, அதனால் இப்போ மூடினா தான் சரியாக இருக்கும். இல்லை வேறு யாராவது தண்ணி வேணும், நம்மளை தாண்டி நிறைய வயல் இருக்குது, தண்ணி வேணும்னு சொல்லி திறந்து விட்டாங்க, டக்குன்னு நம்ம வாழைக்குள்ளே தண்ணி போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இறங்கி மம்புட்டி வச்சு இன்றைக்கி கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு அந்த இடத்த மூடிட்டோம்னா, இன்றைக்கி நேரம் ஆகிட்டு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மூடிட்டோம்னா, பைப்பு வந்து எங்கே போட்டேன்னு தெரில. அதனால் என்ன பண்ணுறேன், இப்போதைக்கு மண்ணை மட்டும் கொஞ்சோண்டு மூடி நிரப்பிட்டு மேலே தடையை தூக்கி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து மீத வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து தடையை போட்டுட்டேன். இது வந்து கரெக்டாக ஒரு அடி இல்லை முக்கால் அடிக்கு தான் நான் போட்டிருக்கேன். இன்னொரு 2-3 அடிக்கு நம்ம வரப்பு, அதாவது இந்த இடத்த மறைச்சாதான் தண்ணி வந்து உள்ளே வராமல் இருக்கும். இதுக்கு நான் ஏதாட்டும் பழைய இதை எடுத்து போடலாம், ஆனால் அதை வெட்டி போடணும், கையில் அருவா இல்லை. அதனால் ஏதாவது தடையை எடுத்து போடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன தடையாக எடுத்து கொண்டு போய் அதில் போடலாம். இல்லை சின்ன கன்று மாதிரி அந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்து அதில் சும்மா போட்டு வைக்கலாம். நாளைக்கு காஞ்சதுனால கொஞ்சம் தடையாக மாறும். இப்போ நம்ம இப்போதைக்கு பண்ணி வச்சது போதும். நம்ம வந்து அது மேலே லைட்டாக ஏறி நின்றுக்கிடும். அப்போ தான் அந்த சகதி வந்து நல்லா கீழே போய் இருக்கும். இல்லை சகதியாக மேலே டாப்லேயே இருக்கும். இப்போ ஏறி நல்லா மிதிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த மண்ணோட அகலம் வந்து பறந்து போய் நல்லா இறுகலாக பிடிச்சிருக்கும். நாளைக்கு நல்லா இறுகி போயிடும். பார்த்திங்கன்னா அந்த ஓலையோடு அது சேர்ந்து இறுகிரும். நம்ம நாளைக்கு வந்து இன்னொரு 2 அடிக்கு மண்ணள்ளி உள்ளே போட்டுடலாம். அந்த அது வரைக்கும் போடணும். அப்போ தான் வரப்பு வந்து நல்ல தெளிவாக இருக்கும். நாளைக்கு பார்க்கலாம்.